கச்சத்தீவை மீட்பதுதான் தமிழ்நாடு பாஜகவின் நோக்கம் என அண்ணாமலை பேசியுள்ள நிலையில் பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் ஏன் அதனை செய்யவில்லை என எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளன பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் கச்சத்தீவு திரும்ப வர வேண்டும் இல்லைனாங்கன்னா மீனவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு இல்லை தமிழ்நாட்டு மீனவர்களை இந்திய குடிமகனாக மோடி கருதவில்லை அவர் பேசுறாரு கட்சி தீவை மீட்கலாமே அதிகாரம் இருக்குது பத்து வருஷமா ஆட்சியில இருக்கிறாரு அந்த தேவ ஒப்பந்த அடிப்படையில் நல்லெண்ண அடிப்படையில் கொடுக்கப்பட்டது அது வேண்டாம் நான் மீட்கிறேன்னு மீட்கலாம மாவீரர் ஏன் மீட்கல மாவீரர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது சொல்லட்டும் இங்கே கேட்குற இல்லைக்கு அவர் தான் பதில் சொல்லணும் இதில் தவறு என்ன பத்தாண்டுகளாக நான் ஆட்சிக்கு வந்தாவது நான் வந்தால் தலைகழா மாற்றுவேன் ஆறு மாதங்களில் இந்தியா ஜொலிக்கும்னு சொன்னீங்களே மாற்றிருக்க வேண்டியதானே நான் மோடியை கேட்குறேன் சீனாவிடம் எத்தனை சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர் சீனாவால் ஆக்கிரமணம் செய்யப்பட்டிருக்கு வெள்ளரிக்கை கொடுக்க சொல்லுங்க லடாக்ல அருணாச்சல பிரதேசத்துல எத்தனை லட்சம் ஸ்கொயர் மீட்டர் ஆக்கிரமணம் பண்ணியிருக்காங்க அபகரிச்சு இருக்காங்க இதை பற்றி பேசுவதற்கு துப்பு இல்லை அன்னை இந்திரா காந்தி என்பவர் இந்த தேசத்தை தலைநபரை செய்தவர் இரும்பு பெண்மணி என்று உலக நாடுகளால் பாராட்டு பெற்றவர் அவரை போய் பேசுவதற்கு நரேந்திர மோடிக்கு எந்த தகுதியும் எந்த அருகதையும் கிடையாது மோடி திடீரென்று கச்சத்தீவை பற்றி பேசுவது என்ன காந்தி இறந்து விட்டாரா என்று கேட்பது போல் இருக்கிறது இப்போதான் கனவில் இருந்து விழித்திருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒப்பந்தம் போட்டு கொடுக்கப்பட்ட கச்சத்தீவு இப்போதுதான் அவர்கள் எப்படி ஆற்றியை போட்டு தம்பி அண்ணாமலை அவர்கள் எடுத்து கொடுத்தாராம் இவர் இவ்வளவு நாள் எங்கே போய் படுத்தாராம் பதில் மேகநாத அணைக்கு ஒரு ஆற்றியை போட்டு எடுத்து சொல்லு எடுத்தார சொல்லுங்க ஈழ படுகொலைக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுக்க சொல்லுங்க அப்படி ஐயா குஜராத் கலவரத்துல ஒரு ஆட்சியை மணிப்பூர் கலவரத்துக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுத்த சொல்லுங்க உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் கிளிக் பண்ணுங்க